அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் நேற்று தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளி துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்துட்டும் மீண்டும் என்ன வேண்டும் நேத்தே எல்லாமே கொடுத்துட்டோம் அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்து வந்து மாவட்ட போட்டு ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில அவரவர் விரும்புகின்ற இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டில் நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து எப்படும் காலம் விரைவில் கருத்து சொல்லியிருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து உண்டுங்க அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து கழிச்சுட்டோம் தமிழக தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கின்ற என்ற தான் அவர் சொல்லியிருக்காரு தமிழக அமைச்சர்களோ முக்கிய நிர்வாகிகளும் பார்த்துக்கிருக்கு தமிழக அமைச்சர்களோ திமுக முக்கிய நிர்வாகிகளும் பொதுவெளியில ஆபத்தமான பேச்சுக்களோ ஆபத்தமான சித்தரித்து பல அதிகம்

இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு வழங்குவார் மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர் முன் நடத்துகிறார் அதற்கு எதிர்க்கு Полина, ее на